ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி கிரிடொப்பி ரெசிபி தான் பண்ண போகிறோம். இதுக்கு நான் வந்து மில்க் மேட் எடுத்து வச்சுருக்கிறேன். சரியாக இதில் முந்நூற்றி ஐம்பது கிராம் இருக்குது. சீனி இருக்குது நூற்றி ஐம்பது கிராம் இருக்குது. இதில் கஜு எடுத்து வச்சுருக்கேன், நிலக்கடலை எடுத்து வச்சுருக்கேன். இது ஐம்பது ஐம்பது கிராம் இருக்குது. உங்களுக்கு எது வேணுமோ அதில் ஒன்று நீங்கள் போட்டுக்கிறீங்களும். பட்டர் எங்களுக்கு ஒரு ரெண்டு டீஸ்பூன் மாதிரி தேவைப்படும். அதுக்கப்புறம் வெண்ணிலா எசன்ஸ் இருந்துச்சுன்னா நீங்கள் வெண்ணிலா எசன்ஸ் போடுங்க. நான் ஏலக்காய் எடுத்து வச்சுருக்கேன். ஏலக்காய் கொஞ்சம் நல்ல ஃப்ளேவராக இருக்கும்னால நான் இன்றைக்கி ஏலக்காய் போட போகிறேன். சரி, அதுக்கப்புறம் நம்ம செஞ்சு முடிச்சுட்டு நம்மளுக்கு இந்த மாதிரி ஒரு ட்ரே ஒன்று வேணும், இதில் கொட்டி நாங்கள் லெவல் பண்ணுறதுக்கு. சரி வாங்க, இனி இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ நாங்கள் வந்து நாங்கள் கொட்டி வைக்கிற ட்ரேக்கு நல்லா நாங்கள் பட்டர் தடவி வைப்போம். அப்போ தான் நமக்கு ஒட்டாமல் வரும். அதுக்காகத்தான் நாங்கள் இந்த மாதிரி நல்லா பட்டர் தடவுங்க. தடவி நீங்கள் வச்சுக்கோங்க. இதுதான் ஃபஸ்ட்டாகவே நம்ம பண்ணணும். அப்போ தான் நம்மளுக்கு நல்லா ஒட்டாமல் கிடைக்கும். சரியா? இந்த மாதிரி நாங்கள் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். உங்களுக்கு நான்ஸ்டிக் பேனாக இருந்தால் நம்மளுக்கு லேசாக அது கலண்டு வர மாதிரி இருக்கும். சரியா? இப்போ நான் எடுத்து வச்சுருக்க மில்க் மேட் எல்லாத்தையும் நான் இதில் ஊற்றிக்கிறேன். நான் உங்களுக்கு தண்ணி வேணும்னு முதல்ல சொல்லலை. தண்ணி நம்மளுக்கு ஒரு அரை கப் மாதிரி தேவைப்படும். அதை காட்டுறேன் நம்மளுக்கு தண்ணி எவ்வளோ தேவையாகும்னு. நம்ம இப்படி எல்லாம் மில்க் மேடையும் போட்டுக்கிட்டு நான் அரை கப் மாதிரி தண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இந்த அரை கப் மாதிரி தண்ணியை ஊற்றிக்கிட்டு அதையும் இதில் நல்லா அந்த தண்ணியை அந்த மில்க் மேட் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் இப்படி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டு இந்த தண்ணியை இப்படி இப்படி ஊற்றிக்கிடுவோம். இந்த மாதிரி ஊற்றிக்கிட்டு நம்ம எடுத்து வச்சுருக்க நூற்றி ஐம்பது கிராம் சீனியையும் இதில் போட்டு நல்லா இப்படி மிக்ஸ் பண்ணிக்கிட்டு இருப்போம். இந்த பாருங்கள் இப்படி இருக்குது. இப்போது நாங்கள் வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு இதை வந்து கை விடாமல் கலந்து விட்டுக்கிட்டே இருப்போம். அடுப்பை நீங்கள் வந்து கூட்டிடாதீங்க. அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். சரி, இதுக்கு பதம் தான் ரொம்ப முக்கியம். இந்த பாருங்கள் எப்படி கொதிச்சு வருதுன்னு. இந்த மாதிரி கொதிச்சு கொதிச்சு வற்றி வற்றி வரும். இப்போ பாருங்கள் நம்மளுக்கு கலர் சேஞ்ச் ஆகி கொஞ்சம் இறுகி வர மாதிரி இருக்குது. பாருங்கள், இப்போ நமக்கு இன்னும் கலர் சேஞ்ச் ஆகி நல்லா இறுகி வருது. இந்த ஓரமெல்லாம் நல்லா எடுத்து எடுத்து கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கணும். நமக்கு இன்னும் பாருங்கள் கலர் சேஞ்ச் ஆகி இந்த மாதிரி வருது. இந்த பபிள்ஸ் வருது, உங்களுக்கு விளங்குதா?
நம்ம வந்து இப்போ கிண்டுறதை விடவே கூடாது, கிண்டிக்கிட்டே இருக்கணும். பாருங்கள், இன்னும் கலர் சேஞ்ச் ஆகி இறுக்கி வந்திருக்கு. இது இன்னுமே கலர் சேஞ்ச் ஆகும். இது சரியாக ஒரு நாற்பத்தஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் நீங்கள் வந்து இப்போ அடுப்பை வந்து கூட்டவே கூட்ட வேணாம், சிம்லேயே இருக்கட்டும். ஏன்னா நம்ம கிண்ட கிண்ட அடியில் உள்ள அந்த ஒரு ஜாதி கருப்பு மாதிரி வரும். அது வந்து வந்து எல்லாமே கருப்பாகிடும். இப்போ நான் எடுத்து வச்சுருக்க ரெண்டு டீஸ்பூன் இதில் பட்டர் விட்டுறேன். சரியா பாருங்கள், பட்டர் போட்டுவிட்டு எப்படி கொஞ்சம் மெல்ட் ஆன மாதிரி இருக்குது. சரியா? இப்போ நான் இதை எடுத்து வச்சுருக்க கஜு இதில் போடுறேன். நான் இப்போ இதில் எடுத்து வச்சுருக்க ஏலக்காவை கொஞ்சம் போடுவேன். ரொம்ப போடாதீங்க, கொஞ்சமாக போட்டுக்கோங்க. ஒரு அரை டீஸ்பூன் மாதிரி. ஏலக்காய் வந்து நல்ல ரிச்சான ஒரு ஸ்மெல் ஒன்று கொடுக்கும். இப்போ நம்மளுக்கு பாருங்கள், நல்ல கலர் சேஞ்ச் ஆகி நம்மளுக்கு சரியான பதத்துக்கு வந்திருக்கு. கை கவனம் இந்த நேரம். இங்கே பாருங்கள், இப்படி இங்கே விட்டு விட்டு விழுகுது. இதுதான் நம்மளுக்கு சரியான நேரம். இப்போ நான் இதை எடுத்து அடுப்பை நிப்பாட்டிட்டேன். இப்போ நாங்கள் இதை எடுத்து அப்படியே கொட்டிடுவோம். பேக்கிங் ட்ரேக் நல்லா ஆயில் தடவி வச்சுக்கோங்க. இப்போ தான் நம்மளுக்கு அது அழகாக கலந்து இறுக்கி வரும். இப்படி இருக்குது. இது நான் ஆறு நோட்டி நான் உங்களுக்கு காட்டுறேன். இப்போ நாங்கள் இதை வந்து கட் பண்ணுவோம். நல்லா செட்டாகி இருக்குது.